வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கங்க
சார், காஷ்மீர்ல உலகையே உலுக்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருக்கு. இருபத்தி ஏழு பேர் கிட்டத்தட்ட பலியாகியிருக்காங்க. நீங்க ராணுவத்துல பணிபுரிஞ்சிருக்கீங்களே, உங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன சார்?
சார். காஷ்மீர்ல வந்து அமைதி நிலவுதுன்னு சொல்லி தான் அங்க வந்து எலெக்ஷன் கொண்டு வந்தாங்க. உமர் அப்துல்லா ஆட்சி நடக்குது. அங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள், லஷ்கர் இ தொய்பாவோட டையப்ல இருக்க டிஆர்எஃப் தீவிரவாதிகள் ரெண்டு வெளிநாட்டாரையும் இருபத்தி ஏழு நம்ம இந்திய தேசத்தாரையும் ஈவு இரக்கம் இல்லாம குலவெறி தாக்குதல் நடத்திருக்கானுங்க. ஹனிமூனுக்கு போன ஒரு ஜோடி பாவம், அந்த பொண்ணுங்க எதிர்த்தாப்படியே அவங்க புருஷங்காரனை கொன்றுருக்காங்க. தமிழகம், கர்நாடகா, குஜராத்ல இருக்கவங்க நிறைய பேர் பாவம் போனவங்கள அதுல இருபத்தி ஏழு பேர் கொன்னுவிட்டு ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க வேற. இது சம்பந்தமா வந்து மத்திய அரசு உடனடியா நடவடிக்கை எடுத்து அந்த தீவிரவாத இயக்கத்தை வந்து அடியோட வேரோட அழிக்கணும். அழிச்சாதான் நம்ம இந்திய நாடு நிம்மதியா நம்ம மக்கள் வாழ முடியும். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நாங்க நாங்க இங்க தமிழ்நாட்டுல இஸ்லாம் மதத்தோரோட சகோதரத்துவமா மாமா மச்சானா நாங்க பழகிட்டு இருக்கோம். இந்த seeman ஒருத்தர் இருக்கான், அவன் என்ன பண்றான், தீவிரவாதி அல்லுமா பாஷாவுக்கு அப்பான்றான் போய். இந்த வேல்முருகன் ஒரு எம்எல்ஏ இருக்கான், கேடுகட்ட பய. அவன் சொல்றான் மிலிட்டரியை பத்தி அவனுக்கு என்ன தெரியும், ராணுவத்தை பத்தி? இந்த நாய்க்கு அவன் சொல்றான் பிஎஃப்ஐ வந்து இந்திய ராணுவத்துக்கு நிகரா செயல்படுதான். ஏன்னா ராணுவம் என்னன்னு தெரியுமாடா உனக்கு? ஏன்னா ஒரு தீவிரவாத அமைப்பை போய் நீங்க வந்து ராணுவத்துக்கு நிகரா செயல்படுதுன்ற இவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? இவன் இவன் எங்க இருந்து வந்தான்? இவன் இவன் எம்எல்ஏன்னா இவன் பெரிய ஆளா? அவன் இந்திய ராணுவம்னா என்னன்னு தெரியுமா? அந்த எஸ்டிபிஐ மீட்டிங்க்கு எந்த போலீஸ் அதிகாரியை உத்தரவு பிறப்பிச்சாரு, பர்மிஷன் கொடுத்து அவரை முதல் அரெஸ்ட் பண்ணணும். என்ன இங்க இருக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்லாம் ஒன்றும் தெரியாதா? எல்லாம் இவங்க வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு எல்லாத்துக்கும் இது பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்டிபிஐ கட்சியோட ஜன்னத்தாலி மன்ற பொம்பளை ஒரு மணி நேரம் டைம் கொடுங்களா, இங்க இருக்க சங்கிங்களை அழிப்போன்றா. அப்புறம் இங்க என்ன ஆட்சி நடக்குது உங்களுக்கு? தீவிரவாதம் இங்கேயும் தான் தலை தூக்கி ஆடுது. ஜமேஷா முபின்றவன் என்ன பண்ணான், கார்ல வெடிகுண்டு கொண்டு போனான். அதை வந்து நீங்க கார்ல சிலிண்டர் வெடிச்சிருந்தீங்க. இப்ப எப்படி என்னைய இறங்கி அரெஸ்ட் பண்ணுது? டிஜிபி எந்தவித நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. மணிப்பூர்ல கலவரம் நடந்தது. மணிப்பூர்ல கலவரம் நடக்கும்போது இங்க இருந்த சினிமா நடிகர்ல இருந்து எல்லாம் வாயை திறந்து கத்துறாங்களே, அதே மேற்கு வங்காளத்துல இந்துக்கள் கொல்லப்படுறாங்க. ஆம்பூர்ல கலவரம் நடந்து போலீஸ் அதிகாரியை ஓட ஓட அடிச்சாங்கல்ல, அப்பெல்லாம் இவங்க வாயில என்ன பழம் வச்சிருந்தாங்களா? அந்த பிரகாஷ்ராஜ் என்ன பண்ணான், வாயில பழம் வச்சிருந்தானா? இவெல்லாம் எதிர்த்து கேட்கல, இவெல்லாம் எங்க போனான்? டேய் நீ இந்தியன் தான்டா சொல்றீல்ல, மார்த்தட்டி பேச வேண்டியதாண்டா. நாயத்தை நாயத்தை பேசுறா, உன்னை ஒரு பக்கமா நான் பேச சொல்ல, நாயத்தை பேசுறா. என் மிலிட்டரி சார்ந்த தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கான்டா. அரை மணி நேரம் ராணுவத்துக்கு மட்டும் அரை மணி நேரம் டைம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உலக வரைபடத்துல பாகிஸ்தான் இருக்காது, பங்களாதேஷ் இருக்காது.
இவனுங்க அதுக்கு ஆதரவா பங்களாதேஷ்ல நடக்கிறதுக்கு இங்கே வந்து ஆதரவா இவனுங்க கொடி பிடிச்சிட்டு கோஷம் போட்டுட்டு இருக்கானுங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரோட உருவ பொம்மையை கொளுத்தி அவர் படத்தை செருப்பால் அடிக்கிறான் கடலூர் மாவட்டத்தில். அந்த காட்டு மன்னார் கோயில் இன்ஸ்பெக்டர் எனக்கு போன் பண்ணி பெட்டிஷன் என்ன விசாரிக்கிறாங்க, அவங்களால அரெஸ்ட் பண்ணல இது வரையிலும். எஃப்ஐஆர் போட்டாரா, அவர் வேலை முடிஞ்சு போச்சான். என்னங்க சட்டம் ஒழுங்கு இங்க?
சார், இப்போ நடைபெற்ற தாக்குதலுக்கு பின்னணியில் யார் சார் இருப்பாங்க? பாகிஸ்தான் அரசு எங்களுக்கு இந்த தாக்குதலுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காங்க. யாரா இருக்குங்க சார் அப்போ?
சார் பாகிஸ்தான் தீவிரவாதி தான் சார், அவன் தான் சார் வளர்த்தே விடுறது. தப்பு செஞ்சவன் நான் செய்யல அப்படின்னு நான் சொல்லுவான், அவன் தான் சார் வளர்த்தே விடுறது. பாகிஸ்தான் ஆதரவு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல வந்து இருக்கிற தீவிரவாதி தான் சார் வரான். அதை நம்ம கைப்பற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு சார், எந்த தீவிரவாதியும் இருக்க மாட்டான்.
மத்திய அரசோட பதிலடி எப்படி சார் இருக்கும் இதுல?
மத்திய அரசோட பதிலடி பயங்கரமா இருக்கும், ஆனா வெளியே தெரியாம இருக்கும். அங்க இருக்கவங்கெல்லாம் சிங்கங்கள். அஜித் தோவல் இப்ப போயிருக்காரு, டிவி ரவிச்சந்திரன் சொல்லி அவருக்காக, அவரு எல்லாமே வந்து சிங்கங்கள் அங்க இருக்கவங்க. amitshah எல்லாமே அங்க இருக்காங்க, பிரதமர் நரேந்திர மோடி எல்லாம் அவங்களுக்கு தெரியும் எதை எப்படி செய்யணும்னு சொல்லி, எப்படி யாரை பதிலடி கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். அது பயங்கரமா தான் சார் இருக்கும், நல்ல விதமா இருக்கும். ஆனா
சார், இந்த தாக்குதல்ல முழுசாக பார்த்தீங்கன்னா ஆண்களை குறிவைத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கு. என்ன காரணம் சார் இது?
ஆமா சார், ஆண்களை வந்து ஆண்களோட உள்ளாடைய ஜட்டியை கட்டி விட்டு அவன் ஆண் உறுப்புல வந்து சுண்ணத் பண்ணியிருக்கானான்னு பார்த்து அவனை கொன்றுருக்கானுங்க சார். இதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமை இது. தமிழகத்திலேருந்து போனவங்க அடிபட்டிருக்காங்களே, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இங்க இருக்க அதிகாரிங்க? சும்மா வாயால வந்து வருத்தம் தெரிவிச்சுட்டா போதுமா? இங்க பாத்தீங்கன்னாக்க இந்த அமரன் படம் வந்தது. அமரன் படத்துக்கு வந்து இங்க இருக்க ஒரு தீவிரவாத அமைப்பெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சு கொடி பிடிச்சாங்க, கோஷம் போட்டான். இப்ப பதில் சொல்லுங்களேன்டா அதுக்கு. இப்ப என்னடா பண்றீங்க இப்ப? இப்ப அதுக்கு ஒரு அமரன் படம் வந்ததுக்கே உங்களுக்கு இவ்வளவு இதா இருக்க, நேருக்கு நேரம் என் சகோதரன் செத்துக்கிட்டு இருக்கானே, என் சொந்த பந்தெல்லாம் சாகுதுடா, இதுக்கு பதில் சொல்லுங்கடா. இதுக்கு பதில் சொல்றதுக்கு எங்க போச்சு உங்களுக்கு வாய்? உங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுதுன்னா எல்லாமே செய்வீங்களா நீங்க?
இப்ப இந்த விவகாரம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? மத்திய அரசு எப்படி சார் கையாளும் இதை?
இது வந்து சர்வதேச பிரச்சனை ஆயிடுச்சுங்க, இது இன்டர்நேஷனல் பிரச்சனை. ரெண்டு வெளிநாட்டுக்காரவங்க இறந்துருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவரோட பயணத்தை வந்து ரத்து பண்ணிட்டு இப்ப வந்திருக்காரு. இது வெகு விரைவில் நல்லதே நடக்கும். என்னைக்கு பாகிஸ்தான் உள்ள நம்ம இந்திய ராணுவம் உள்ள போகுதுன்னு சொல்ல முடியாது. நேரம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க.
ம்.
ஆனா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து நம்ம இந்தியா வந்து கைப்பற்றணும்.
ம்.
மத்திய அரசு இதுக்கு முழு மூச்சா செயல்படணும்.
ம்.
இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, இருக்கிற அதிகாரி எல்லாம் இந்தியான்ற ஒரே எண்ணத்தோட செயல்படணும். இங்க அரசியல்வாதிக்கு ஜால்ரா போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்கு இங்க இல்ல.
அவங்கவுங்க சத்திய வாக்கு பண்ணிட்டு எதுக்கு வராங்க? உன் குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்கு தான் அங்க போராடிட்டு இருக்கான் என் சகோதரன். இந்த ஜியபுரம் ஜியபுரத்துல ரெண்டு ராக்கெட் லாஞ்சர் கிடைச்சது. இந்த போலீஸ் மூடி மறைச்சிருக்கு. என்னன்னு தெரியுமா? அந்த ராக்கெட் லாஞ்சரோட நிலைமை என்ன? லெட்டர் கொடுத்தாங்களா, முடிஞ்சு போச்சான். என்ன வந்து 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 மிரட்டுறாங்க. இன்னைக்கு இருக்க அந்த இன்ஸ்பெக்டர் போயிட்டாரு, அடுத்த இன்ஸ்பெக்டர் வந்துருக்காரு. அவர் வராரு, என்னங்க அந்த மேட்ரு என்னங்க நீங்க அப்படின்னு கேட்டாக்கா, ஏன் நடவடிக்கை எடுறாங்க? நடவடிக்கை எடுக்க யோகிதை இல்லை இந்த போலீஸுக்கு. என்னங்க போலீஸ் வேலை பாக்குறாங்க இவங்க? ஒரு லெட்டர் எழுதி எஸ்பிக்கு லெட்டர் எழுதிட்டா உங்க வேலை உங்க வேலை முடிஞ்சு போச்சு. எஸ்பி வந்து அப்படியே டிஜிபிக்கு ஆஃபீஸ் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, அவர் வேலை முடிஞ்சு போச்சு. டிஜிபிக்கு ஹோம் செக்ரட்டரி ஃபார்வர்ட் பண்ணா அது வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் இங்க இங்க இருக்கிற ஜட்ஜி யாருக்குமே தெரியாதா? ஏன் ஜட்ஜி எல்லாம் தானா வந்து சூமோட்டோவா எடுக்க வேண்டியதானே இந்த கேஸ் எல்லாம்? யாருக்குமே தெரியாதா? அது அது நல்ல முறையில் நடக்கும் சார். இது மத்திய அரசு தான் சார் இது கையாளணும். இது மாநில அரசு, எந்த மாநில அரசும் இதுக்கு வந்து வராது. எல்லாம் அவங்கவுங்க ஆட்சியை காப்பாத்துறதுக்கும் அவங்கவுங்க கட்சியை காப்பாத்துறதுக்கும் இதில் தான் இருக்காங்களே ஒழிய யாரும் வந்து முன் வர மாட்டேன்றாங்க. இந்திய பாதுகாப்பை மத்திய அரசு நல்ல விதமாக செஞ்சு எந்த ஒரு இது இல்லாமல் எப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ அதை மாதிரி எடுத்து இந்திய மக்களை பாதுகாக்கணும் சார். ஜெய் ஹிந்த் சார்.
நன்றிங்க சார்.